தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்போது திருமறையை பற்றி நம்ம நிறையா பேசிட்டு வரோம். திருமறை எழுதுனதுக்கு காரணம் என்னன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கான பதிவு தான் இது. திருமூலர் பெருமான் வந்து ரொம்ப தெளிவாக வந்து ஒரே ஒரு பாடலை இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த பாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், உன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. திருப்பி சொல்கிறேன். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இந்த பாடலோட பொருள் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பார்க்கும்போது ரெண்டு வரி புரியும், ரெண்டு வரி புரியாத மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ முழுமையாக வந்து நான் அதை கொஞ்சம் ஓரிரு வரியில் வந்து இதோட இதை நான் விளக்குறேன், உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் பெற்ற அந்த இன்பத்தை மனித குலம் அனைத்தும் பெறணும். வானளவாவி நிற்கும் ரகசியமாகிய சிவரகசியத்தை நான் வெளிப்படுத்த இருக்கிறேன். அந்த ரகசியத்தை உணர்ந்து உடலுக்குள் இறை உணர்வை உண்டாக்கும் மந்திர வித்தையை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் எல்லாரும். அவ்வாறு பின்பற்றினால் தொடக்கத்தில் விட்டு விட்டு வரும் அந்த மின்சார மெய்யுணர்வு முடிவில் இடைவெளியின்றி தொடர்ந்து பாய்ந்து நம்மை இன்பமயமாக்கும் என்பதுதாங்க இதோட பொருள். இந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து மொத்தமாகவே திருமந்திரம் வந்து நமக்கு படைச்சிருக்காங்க திருமூல பெருமான். இந்த ரகசியத்தை முதல்ல உள்வாங்குங்க. உள்வாங்கினா முதல்ல வந்து அது வந்து ஒரு கிளிம்சஸ் மாதிரி கிடைக்கும். அதாவது அந்த ஸ்பார்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடைக்கும். அதுக்கே நீங்கள் உள்வாங்கி உள்வாங்கி மேலே போக போக கடைசியில் வந்து அது பர்மனண்ட்டாக வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு நிறைவான நம்மளுக்கு வந்து இந்த முக்தி நிலையை நம்ம கொடுத்துரும். இந்த அறிவை அறிவால் நம்ம அறிஞ்சு அதோடு இருக்கிற நிலையை நம்ம கொடுத்துரும். இதுக்கு சில பேசஸ் நம்ம பார்க்கணும். அதை 1 or 2 bases நம்ம பார்க்கலாம். அதாவது இதில் உயிரோட ஆற்றல் வந்து ரொம்ப முக்கியம். உயிராற்றல், அதாவது ஒரு ரோபோ எப்படி இயங்குது, அது வந்து ஒரு கரண்ட் மின்சார ஆற்றலை இயங்குது. அதே மாதிரி நம்ம உடல் இயங்குறது பார்த்தோம்னா இந்த உயிராற்றலை தான். இந்த உயிராற்றலை நம்ம ரெண்டு வகையாக வாங்கிக்கலாம். உயிராற்றல் நம்ம தியானம் மூலமாக வாங்குறது ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம உணவு நம்ம உட்கொள்கிறோம் இல்லையா, அது மூலமாக வாங்குறது. இப்போது உணவில் உட்கொள்கிற உயிராற்றல் வந்து எப்போவுமே ரெண்டாவது வகை தான். தியானத்தில் மூலமாக நம்ம உள்வாங்கும் உயிராற்றல் தான் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும். நல்லா அதுதான் வந்து ஒரு சுத்தமான ஒரு ஆற்றல்.
எப்பெல்லாம் நம்மளுடைய உடலுக்குள்ளே உள்ள அந்த உயிராற்றலை வந்து நம்ம ஜீவகாந்தம்னு சொல்லுவோம், அதாவது பயோமேக்னட்டிசம் எனர்ஜின்னு சொல்லுவோம். இது எப்பெல்லாம் குறையுதோ நம்ம வந்து வான்காந்தம், அதாவது இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக இருக்கிற அந்த காந்த ஆற்றலை வந்து நம்ம வந்து நிரப்பிக்கிற ஒரு அற்புதமான விஷயந்தான் வந்து இந்த தியானம். அந்த எப்படி நம்ம பேட்டரியில் வந்து ரீசார்ஜ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது. இந்த ரீசார்ஜ் வந்து நம்ம meditation பண்ணி பண்ணும்போது ரொம்ப இயல்பாகவே நமக்கு அடைஞ்சிருது. ஆகையால் நம்மளுடைய ஜீவகாந்தம் வந்து எப்பவுமே வந்து இது ஒரு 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 மிக நிரம்பிய நிலையில் இருக்கணும். இதைத்தான் வந்து என்னுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியப்பா வந்து பல விதமாக சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய கருத்துக்களில். இதில் வந்து வள்ளலார் பெருமானும் ஒரு விதமாக வந்து இதை பற்றி வெளிப்படுத்தியிருப்பாங்க அவங்களோட பாடல்களில். அதாவது உணவின் வழியே பெறும் உயிராற்றல் வெப்பத்தை அசுத்த வெப்பம் தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. நிலமாக நின்ற உணவனைத்தும் வெப்பத்தை உற்பத்தி செய்துவிட்டு மலமாக வெளியேறி நாற்றம் உண்டாக்கும். விறகை எரித்து வெப்பம் உண்டாக்கி புகையை கரியை கழிவாக வெளியேற்றுவது போன்ற முறை தான் இதுன்னு சொல்கிறாங்க. தவத்தின் வெளியே பெறும் உயிராற்றல் வெப்பம் சுத்த வெப்பம்னு சொல்கிறாங்க. அதாவது அசுத்த வெப்பம் சுத்த வெப்பம் ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. ஆற்றல் உற்பத்தி ஆகுமே தவிர அசுத்தம் எதுவும் கழிவாக வெளியேறாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படி வந்து விறகடுப்புக்கும் கேஸ் அடுப்புக்கும் வித்தியாசம் மாதிரி தான் இது. கேஸ் அடுப்பு வந்து கறி குப்பை எதுவுமே உண்டாக்காது. ஆனால் விறகடுப்பு வந்து அதே மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு உண்டாக்கிடும். இதுதான் இதில் சாராம்சம். ஸோ ஆகையால் இந்த திருமந்திரம் பெருமானுடைய பாடல்கள் அனைத்துமே வந்து ஒரு ஒரு பாடலும் பொக்கிஷம்தான். அது சில நேரம் புரியாது, சில நேரம் புரியும். புரிகிற ஃப்ரீக்குவென்சிக்கு நம்ம வந்து நமக்கு தெரியணும்னா நம்ம வந்து திருமூல பெருமான மனதார உருகி நம்ம கிடச்சிக்கணும். அதுக்கேற்ற குருமார்களோட தீட்சை கிடச்சா வந்து கண்டிப்பாக இதோடைய அர்த்தங்கள் புரியும். மீண்டும் ஒரு தலைப்பில் பார்க்கலாம்.